Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இந்த முறை பிக் பாஸ் தமிழ் சீசன் 8 உலகநாயகன் kamalhaasan பண்ண போறதில்ல அப்படின்னு சொன்ன அறிவிப்புக்கு பெரும்பாலான kamalhaasan ரசிகர்கள் மகிழ்ச்சி தெரிவிச்சிருக்காங்க. ரொம்ப ஹாப்பி ஆண்டவரே அப்படின்னு. அதே சமயத்துல வந்து உலகநாயகன் மாதிரி இந்த நிகழ்ச்சியை ரொம்ப மெச்சூர்டா தொகுத்து வழங்குறதுக்கு வேற யாரும் கிடையாது. அவருடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ், அதை அவர் பகிர்ந்து கொள்ற விதமா இருக்கட்டும், ஒரு போட்டியாளர் எக்ஸிட் ஆகி எலிமினேட் ஆகி வெளியில போறப்ப அவங்கள வந்து உற்சாகப்படுத்தி அவங்கள மோட்டிவேட் பண்ணி அவர் அனுப்புற விதமாகட்டும் வேற யாருமே பண்ண முடியாது. அதை தவிர அவருடைய புத்தக பரிந்துரை இதெல்லாம் நாங்கள் மிஸ் பண்ணுவோம். வார வாரம் கமல் சார் நடந்து வர்றப்பவே தலைவா தெய்வமே ஆண்டவர் தரிசனம்னு கத்திட்டு பார்த்த ஆட்கள் நம்மெல்லாம். ஸோ அப்படி நமக்கு வந்து என்னன்னா ஒரு முக்கியமான ஒரு கமெண்ட் ஏதோ ஒரு சேனல்ல பார்த்தேன். அதாவது கமல் சார் வந்து வெளியேறினது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா இந்த ஜென்சி தலைமுறை அவங்களுக்கு வந்து உலகநாயகன் மாதிரியான ஒரு ஹோஸ்ட் வந்து they don't deserve this kind of a host. அவங்க வந்து ட்ராக் பண்ணி அவரை வந்து டாக்ஸிக்கா கமெண்ட் பண்ணி நெகட்டிவிட்டி பரப்புறதுக்கு அதுக்கு இவர் தேவையில்லை, அவர் எடுத்த முடிவு நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. இதைத்தான் நானும் சொல்லியிருந்தேன். ஏன்னா இவங்க கண்ணா புண்ணான்னு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவாங்க, இஷ்டத்துக்கு கற்பனை பண்ணி. ஸோ அதுலேருந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய விடுதலை. ஸோ இது குறித்து இன்ஸ்டாகிராம்ல உலகநாயகன் பதிவு போட்டிருக்காரு. அதுக்கு கீழே நிறைய நல்ல கமெண்ட்ஸ். லவ் you ஆண்டவரே, we support your decision ஒரு கமெண்ட். அப்புறம் சிபி சந்திரன், பிக் பாஸ் சீசன் 5ல வந்தவர், துணிவு மாஸ்டர் படத்தில் நடிச்ச நடிகர் சிபி பிக் பாஸ் 5ல வந்து இப்ப பணப்பெட்டி எடுத்துட்டு போனார். அவர் போட்டிருக்காரு, Bigg Boss Tamil will never be the same without you sir, cherishing the sweetest memories of Bigg Boss season 5 தமிழ்னு போட்டிருக்காரு. ஏன்னா கமல் சார் மாதிரி தன்மையா கோவப்படாம எடுத்து சொல்றதெல்லாம் ரொம்ப சிரமம். இது மாதிரி நிறைய பேர் போட்டிருக்காங்க. கிரேட் டிசிஷன், கண்ட கண்ட கெட்ட வார்த்தை போட்டிருக்காரு. எல்லாம் நீங்க எவ்வளவு நல்ல ஷோ செஞ்சாலும் வெறும் வெறுப்புல வந்து உங்க மேல வன்மத்தை கக்குவாங்க அப்படின்னு, அதனால நீங்க பண்ணாம இருக்கிறதா நல்லதுன்னு போட்டிருக்காங்க. இத அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் குட் டிசிஷன் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது மாதிரி நிறைய பேர் good decision sir, big big screen needs you அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. I still don't think TN deserves you, you should just take a break and come back to Singapore and chill அப்படின்னு ஒரு சிங்கப்பூர் ரசிகர் போட்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரி தான் விஷயங்கள் வருது. அதாவது இந்த உலகநாயகனுக்கு பிறகு இதை யார் பண்ண போறா அப்படின்னு ஒரு கேள்வி. அது வந்து vijay சேதுபதி பண்ண போறாரா அல்லது வந்து அரவிந்த் சாமி பண்ண போறாரா, karthi பண்ண போறாரா, Suriya பண்ண போறாரா, இப்படி வந்து ஏராளமான கெஸஸ்லாம் வருது. யாருமே உலகநாயகனை ரீப்ளேஸ் பண்ண முடியாது. ஏன்னா இவ்வளவு பெரிய புகழ், இவ்வளவு பெரிய, இவ்வளவு வருட திரையுலக அனுபவம், இவ்வளவு சாதனைகள், இவ்வளவு அனுபவங்கள் உள்ள ஒருத்தர் வந்து உலகநாயகன். அதுக்கு ஈக்குவலா யாருமே இல்லை. அதுதான் உண்மை. vijay சேதுபதி அப்படின்னு ஒரு ரூமர் சொன்னாங்க. vijay சேதுபதி 2 ஷோ பண்ணியிருக்காரு இதுக்கு முன்னாடி, 2 ரியாலிட்டி ஷோ சன் டிவியில. ஒன்னு வந்து நம்ம ஊர் ஹீரோன்னு ஒரு ஷோ, இன்னொன்னு வந்து NHF master செஃப்னு ஒரு ஷோ. 2 ஷோவுமே அட்டர் டிசாஸ்டர். ஏற்கனவே தோத்து போச்சு 2 ஷோவும். இவர் வந்து பிக் பாஸ்ல வந்து என்ன பண்ண போறாரு? ஏற்கனவே vijay டிவி குக்கு கோமாளி காலி, சூப்பர் சிங்கர் கொஞ்சம் கொஞ்சமா கிரேஸை இழந்துகிட்டு இருக்கு. அப்ப அந்த வரிசையில பிக் பாஸும் சேரப்போகுது, அவ்வளவுதான். Thuglife படத்துடைய ஷூட்டிங் இப்ப வந்து ஹைதராபாத்ல நடந்துகிட்டு இருக்கு. இரவு பகலாக நைட் ஷூட், அந்த பெரிய ஹைட்ல வந்து லைட்டை வச்சு பிரமாதமா ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. ஸோ அடுத்தடுத்து பிளான் பண்றாங்க. ஆகஸ்ட் மாசத்தோட படம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் இது வந்து first half dubbing post production முடிஞ்சிருச்சு. செகண்ட் ஹாஃப் ஓடதை முடிச்சாங்கன்னா படத்துடைய ரிலீஸுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ படக்குழு ரொம்ப சுறுசுறுப்பா இருக்காங்க. அதான் டிசம்பர் மாசம் படம் வெளிவருவதற்கான எல்லா ஏற்பாடுகள், டிசம்பர் 20 வெள்ளிக்கிழமை எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிட்டு இருக்காங்கிற மாதிரி தான் தகவல் வருது. நேத்திக்கு வந்து அமிர்தாராம் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல உள்ள சில பிக்சர்ஸ் எடுத்து போட்டிருக்காங்க. நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. kamalhaasan ஐ ஏன் உலகநாயகன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, நேரடியாக எந்த மொழியா இருந்தாலும் சரி, அது தமிழா இருந்தாலும் தெலுங்கா இருந்தாலும் ஹிந்தியா இருந்தாலும் கன்னடமா இருந்தாலும் மலையாளமா இருந்தாலும் அந்தந்த மொழிகள்ல வந்த படங்கள்ல, அதாவது டப் பண்ணாம நேரடியா அந்த மொழியிலேயே நடிச்சு வெள்ளி விழா படங்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்தியாவிலேயே ஒரே நடிகர் உலகநாயகன் kamalhaasan தான். அது ஹிந்தி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏக் துஜே கேலியே, சாகர், சனம் தேரி கசம் மாதிரியான ஏராளமான படங்கள், தமிழ்ல ஏராளமான படங்கள். உதாரணத்துக்கு சகலகலா வல்லவன் மாதிரியான எவ்வளவோ சில்வர் ஜூப்ளி கொடுத்திருக்காரு. அதே மாதிரி தெலுங்குல வந்து இந்திருடு சந்திருடுல ஆரம்பிச்சு ஏராளமான படங்கள் எல்லாமே ஹிட்டு, 100% ஹிட் ரெக்கார்டு தெலுங்குல அவர் வச்சிருக்காரு. அவர் டைரக்டா தெலுங்குல நடிச்ச படங்கள் 100% ஹிட்டு. ஸோ அந்த மாதிரியான ஒரு சாதனையாளர். அதுக்கப்புறம் மலையாளத்துல கேட்கவே வேண்டாம், ஏகப்பட்ட சில்வர், 40 படங்கள் கிட்ட நடிச்சிருக்காரு. கன்னடத்திலையும் அதே மாதிரியாக அவர் வந்து சில்வர் கொடுத்திருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சாதனைக்கு சொந்தக்காரர் உலகநாயகன் kamalhaasan. அதனாலதான் is called universal hero, யூனிவர்சலா எல்லாருமே அக்செப்ட் பண்ண கதாநாயகன்.
எந்த மொழியா இருந்தாலும், எந்த விதமான சினிமாவா இருந்தாலும், அது இயக்குனரா இருக்கட்டும், நடிகரா இருக்கட்டும், எல்லாருமே உலகநாயகன் ரசிகர்களா இருக்காங்க. அவர் ஒரு ரோல் மாடல், இன்ஸ்பிரேஷனா தான் இருக்காங்க. சமீபத்துல பிளிங்க் அப்படின்னு ஒரு படம் வந்தது, ஒரு சைஃபை படம். ஸ்ரீநிதி பெங்களூரு, ஸ்ரீநிதிங்கிறவர் தான் அதை டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கு ஒரு கன்னட படம். அதுல வந்து நிறைய படம் பார்க்குறப்ப நிறைய ரெஃபரன்ஸ், ஏகப்பட்ட ரெஃபரன்ஸ், கன்னட படங்கள் ரெஃபரன்ஸ். அதுல பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப புஷ்பக்கு, அதாவது நம்ம பேசும் படம், அந்த படத்தோட ரெஃபரன்ஸ் வச்சு மற்ற மாநிலங்கள்ல வந்து உலகநாயகனை அவ்வளவு தூரம் கொண்டாடுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு புரிஞ்சுது. ஸோ அதுல பார்த்தா புஷ்பக்கோட பிக்சர் இருக்கு, உலகநாயகன் இருக்கிற பிக்சரு. அப்ப இதை வந்து ஒருத்தர் பதிவு போட்டிருந்தாரு. அதுக்கு கீழே பார்த்தா அந்த ஸ்ரீநிதி பெங்களூருங்கிற டைரக்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா, Kamal sir is always my inspiration பதில் போட்டிருக்காரு. ஸோ அடுத்த கமல் கன்னி, அதாவது எல்லாருமே இங்க கமல் கன்னிகள் தான். அவங்க வெளிப்படுத்துறப்பதான் நமக்கு அது தெரியுது. நம்ம சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கோம், பார்த்தா டக்குன்னு யோ கமல் சார் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷனு, அவரை பார்த்தா நான் சினிமாக்கு வந்தேன்னு எவ்வளவு மொழிகள்ல தெலுங்கு டைரக்டர், ஹிந்தி டைரக்டர், கன்னட டைரக்டர்னு எல்லாருமே சொல்றாங்க. அது நமக்கு ரொம்ப பெருமையான விஷயம். Kanguva Suriya நடிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொருள் செலவுல வரக்கூடிய படம். இந்த படம் வந்து செப்டம்பர் 10ஆம் தேதி சோலோ ரிலீஸா வருது. இந்த படத்துடைய ட்ரெய்லர் எப்ப வருது அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தது. Suriya's Kanguva trailer might be releasing on 12th August. August 12 release பண்றாங்க. According to latest buzz, Kanguva trailer might be releasing on coming 12th August as his director Siva's birthday. This film has become the most hyped Tamil cinema, most hyped film of Tamil cinema in 2024 அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இது வந்து ஹிஸ்டாரிக்கும் இருக்கு, கரண்ட் போர்ஷனும் இருக்கு. அடுத்த சிங்கிள் இப்ப சீக்கிரம் வந்துரும் அப்படிங்கிறாங்க. இந்த படத்துக்கு பெரிய எதிர்பார்ப்பு அவங்க படக்குழு வந்து ரொம்ப வச்சிருக்காங்க. ரசிகர்கள்ட்ட இருக்கோ இல்லையோ, படக்குழு வந்து இந்த படம் பெருசா வரும், பெரிய வசூல் பண்ணும், Suriya வோட கேரியர்ல முக்கியமான படமா இருக்கும்னு ஞானவேல் ராஜாவா இருக்கட்டும், சிவா டைரக்டர் சிவாவா இருக்கட்டும், அந்த வட்டாரங்கள் வந்து பெருசா நம்புறாங்க இந்த படத்தை. இந்த படம் பல மொழிகள்ல வந்து டப் பண்ணி ரிலீஸ் பண்ண போறாங்க. இந்த படத்துல வந்து முடியிறப்ப karthi வந்து வில்லனா வராரு. அடுத்த பார்ட்ல வில்லனா வர போறாரு. அதோட அந்த இது பண்ணுவாங்கல்ல, லீடு டு செகண்ட் பார்ட், அது வந்து பயங்கரமா இருக்கும். karthi விசா Suriya ன்னு இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. பார்ப்போம் அது எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத பார்ப்போம்.